பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு அரசு வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழகத்திலே குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கிலே வரவு வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. திட்டத்தின் கீழ் பலருடைய விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்பட்ட நிலையிலே மீண்டும் தகுதி உள்ளவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என அரசு சார்பிலே அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக தற்போது பலரும் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சுட்டு வர்றாங்க. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு வருகின்ற டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் பணம் கிடைக்கும் என அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து முகாம்களில் விண்ணப்பித்தவர்களின் வீடுகளில் அடுத்த வாரத்தில் இருந்து அதிகாரிகள் நேரிலே ஆய்வு செய்ய இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகியிருக்கிறது. இப்போது விண்ணப்பித்து விண்ணப்பத்தில் குறிப்பிட்ட விவரங்கள், செல்போன் எண், ஆதார் எண், குடும்ப எண் என அனைத்து உள்ளிட்ட தகவலையும் சரிபார்க்கப்பட இருக்கிறார்களாம். சமயம் உங்களுடைய மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்றால், நிராகரிப்புக்கான காரணம் குறித்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் என்பது அனுப்பப்படும். காரணம் ஏற்புடையதாக அல்ல என்று நீங்கள் நினைத்தால் மீண்டும் மேல்முறையீடு செய்யலாம். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியானவர்கள் இணைந்து கொள்ளலாம் என தற்போது தகவல் என்பது அரசின் சார்பாக இடம்பெற்றிருக்கிறது. அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு பெண்கள் நிறைய பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. புதிதாக ரேஷன் அட்டை வாங்கிய நபர்களும் சரி, அதே போல் கடந்த முறை விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட நபர்களும் சரி, இந்த முறை அவங்க மனுக்களை கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு பூராமே வருகின்ற டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகை என்பது கொடுக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை என்பது வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் நமது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்கள் அறிவிப்பை கொடுத்திருந்தார். விண்ணப்பங்கள் பூரா கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் என்பது இந்த முறை உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக விண்ணப்பம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விண்ணப்பங்களை புறம் நாற்பத்தைந்து நாட்கள் முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இந்த வாரங்களிலிருந்து கண்டிப்பாக ஒவ்வொரு வீடு வீடாக அதிகாரிகள் ஆய்வு செய்ய இருக்கிறார்களாம். அதாவது ஒரு ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்கள் விண்ணப்ப மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் செய்திருந்தால் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தகவல் சரியானதானா அல்லது பொய்யான தகவலை கொடுத்திருக்கிறார்களா, இந்த முகவரியில் தான் வசிக்கிறார்களா, அவருடைய ஆதார் கார்டு இதுதானா, அதே போல மொபைல் நம்பர் எது, அது மட்டும் இல்லாமல் வங்கி கணக்கு சரியான முறையிலே இருக்கிறதா என அனைத்து விவரங்களையுமே சரிபார்க்க இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அரசாங்க பணியிலே இருப்பார்கள். அவர்களுடைய மனைவி மனைவிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை என்பது பணம் வந்துகிட்டு இருக்கும். அந்த நபர்களுக்கு பூராமே மகளிர் உரிமை தொகை என்பது மிக விரைவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள் இருந்து வரப்போவது கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். போல அரசாங்க பணியிலே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் விண்ணப்பித்திருந்தால் அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைத்தாலும் மிக விரைவாகவே அதை புறம் தடை செய்யப்படுவதற்குரிய வேலைப்பாடுகள் தான் அந்த அதிகாரிகள் இறங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் கூட தற்சமயம் வரைக்கும் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் இன்னும் இரண்டு மாதங்களில் மகளிர் உரிமை தொகை, அதே போல பொங்கலுக்கு பரிசு தொகுப்பு, அது மட்டுமல்லாமல் மொத்தமாக பொங்கல் பண்டிகை ஜனவரி மாதத்திலே ஒரு ஆறாயிரம் ரூபாய் பணம் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.